மணிமேகலை ஒரு விதவை தாய். அவளுக்கு இரண்டு மகன்கள். மூத்தவன் மகேந்திரன் மும்பையில் ஒரு பெரிய வங்கியில் மேனேஜராக இருக்கிறான். அவனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அவன் மனைவி பெயர் மண்டோதரி. அவர்களுக்கு நான்கு வயதில் ஒரு மகன் இருக்கிறான். குழந்தை பெயர் இளங்கோ. இளையவன் ரவீந்திரன். இந்த கதைக்கு போறதுக்கு முன்னாடி நமது சேனலுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வெச்சிக்கோங்க. வாங்க கதைக்கு போவோம். இப்போதுதான் காலேஜ் முடித்த கையேடு கேம்பஸ் இன்டர்வியூவில் பாஸ் ஆகி ஐ டியில் வேலைக்கு சேர்ந்தான். எடுத்ததும் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் சம்பளம். ஐ டி பசங்க என்றாலே நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்ற போய் விடுவார்கள். அதுவும் அவ்வளோ பெரிய சம்பளத்தில் இருந்தால் நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்றி செலவழித்து விடுவார்கள். ஊதாரியாக சுற்றுவார்கள் என்று தாய் மணிமேகலை பயந்தாள். அதனால் வேலைக்கு சேர்ந்த சில மாதங்களிலேயே மகன் ரவீந்திரனுக்கு ஒரு பெண் பார்த்து திருமணம் முடிந்து வைக்க முடிவெடுத்தாள். அவள் பார்த்த பெண்தான் மாதவி. செம அழகு தேவதை அவள். அவளை பெண் பார்க்க சென்ற அன்றே ரவீந்திரனுக்கு அவளை பிடித்து விட்டது. திருமண ஏற்பாடு எல்லாம் தடபுடலாக நடந்து கொண்டு இருந்தது. மூத்தவனுக்கு லீவ் கிடைக்கவில்லை. ஆனால் அவன் மனைவி மண்டோதரியை ஒரு வாரத்துக்கு முன்பே மும்பையில் இருந்து சென்னைக்கு ரயில் ஏத்தி அனுப்பிவிட்டான் மகேந்திரன். திருமண தேதியன்று சரியாக முகூர்த்தத்துக்கு வந்துவிடுவேன் என்று சொன்னான் மகேந்திரன். அதை கேட்ட தாய் மணிமேகலைக்கு மூத்த மகன் மகேந்திரன் மேல் செம கோபம். ஆனால் நல்லவேளை தன்னுடைய மருமகள் மண்டோதரி வந்ததால் தாய் மணிமேகலைக்கு பாதி வேலை குறைந்தது. மூத்த மருமகள் மண்டோதரிதான் கல்யாண வேலைகளை எல்லாம் இழுத்து போட்டு செய்து கொண்டு இருந்தாள். அம்மா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன் என்றான் ரவீந்திரன். மணிமேகலை ரவீந்திரனிடம் ஏதோ வேலை கொடுக்க போனாள். ஆனால் அங்கே இருந்த மண்டோதரியோ வேண்டாம் வேண்டாம், நீ புது மாப்பிள்ளை, எதுவும் வேலை செய்யக்கூடாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி விட்டாள் அண்ணி. அண்ணி மண்டோதரி ரவீந்திரனை விட ஆறு வயது மூத்தவள். அதனால் அவனை வா போ என்று அழைப்பாள். ஐயோ, இப்படி ஒரு மருமகளா என்று மெய் சிலிர்த்து போனாள் தாய் மணிமேகலை. இப்போ வர்றவளும் இந்த மூத்த மருமக மண்டோதரி மாதிரியே குணம் உள்ளவளா இருந்தா என்னை விட அதிர்ஷ்டக்காரி வேற யாருமே இருக்க முடியாது என்று நினைத்து கொண்டாள் தாய் மணிமேகலை. அண்ணி, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க அண்ணி என்றான் ரவீந்திரன். டேய் புது மாப்பிள்ளை, என் புள்ளைய மட்டும் நீ பார்த்துக்கிட்ட போதும், வேற ஒன்னும் செய்ய வேண்டாம்.
நல்லா பேசுவான், நீதான் அவனை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும் என்று தன்னுடைய நான்கு வயது மகனை இளங்கோவை ஒப்படைத்துவிட்டு மற்ற வேலைகளை எல்லாம் மண்டோதரி அண்ணி பார்த்து கொண்டாள். அண்ணன் குழந்தை இளங்கோ ரவீந்திரனிடம் ரொம்பவும் ஒட்டி கொண்டான். அந்த வீட்டில் சந்தோஷமும் ஆனந்தமும் தாண்டவம் ஆடியது. விடிந்தால் கல்யாணம். இரவு எல்லோரும் மண்டபத்தில் இருந்தார்கள். மணமகன் அறையில் புது மாப்பிள்ளை ரவீந்திரன், அம்மா மணிமேகலை, மண்டோதரி அண்ணி மற்றும் அவள் நான்கு வயது மகன் இளங்கோ தங்கி இருந்தார்கள். மணமகள் அறையில் மணப்பெண் மாதவி அவள் தோழிகளுடன் தங்கி இருந்தாள். பெண் வீட்டில் பெரியவங்க எல்லாம் விடியங்காலையில் மண்டபம் வருவதாக சொல்லி இருந்தார்கள். அப்போதுதான் தாய் மணிமேகலை தலையில் இடி விழுந்தது போல ஒரு சம்பவம் நடந்தது. மணமகள் மாதவி மண்டபத்தை விட்டு எஸ்கேப் ஆகிவிட்டாள். இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்றே ஒரே வரி கவிதையை கடிதமாக எழுதி வைத்துவிட்டு எவனோடையோ நைட்டே ஓடிவிட்டாள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் தாய் மணிமேகலை இடிந்து போய்விட்டாள். ஐயோ விடிஞ்சா கல்யாணம், நான் என்ன பண்ணுவேன் என்று தலையில் கைவைத்து உட்கார்ந்து விட்டாள். ரவீந்திரனுக்கும் என்ன செய்வது என்று ஒன்றும் புரியவில்லை. மயக்கமாகி விழுந்து கிடந்த மாமியார் மணிமேகலை முகத்தில் தண்ணீர் தெளித்து மண்டோதரி அண்ணி எழுப்பி விட்டாள். கண்விழித்த தாய் மணிமேகலை ஐயோ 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 எல்லாம் போச்சே, என் மானம் போச்சே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு சத்தமாக அழ ஆரம்பித்தாள். அத்த பதட்டப்படாதீங்க, நீங்க ஆல்ரெடி சுகர் பேஷண்ட்டு, இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா உங்க உடம்புக்கு என்ன ஆகுறது என்றாள் மண்டோதரி ஆறுதலாக. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், விடிஞ்சா கல்யாணம், கல்யாணத்துக்கு வர்ற சொந்த பந்தங்கள் எல்லாம் என்னை காரி துப்புமே, மணப்பெண்ணு ஓடி போயிட்டான்னு கேள்வி பட்டா நம்ம குடும்பத்துக்கு எவ்ளோ அவமானம் என்று ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டாள் தாய் மணிமேகலை. இப்போ நான் என்ன செய்வேன், என் மானம் போனா நான் தற்கொலை பண்ணிதான் சாகணும் என்று அழுதாள் தாய் மணிமேகலை. தன்னுடைய மாமியார் அப்படி சொன்னதும் மண்டோதரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போய்விட்டது. அவள் கண்களில் இருந்தும் கண்ணீர் கசிய ஆரம்பித்தது. இப்போ என்ன செய்வேன், என்னால நாளைக்கு காலையில இந்த அவமானத்தை தங்குற தெம்பு இல்ல, இப்போவே நான் தூக்கு போட்டு சாக போறேன் என்று தாய் மணிமேகலை அந்த மணமகன் ரூமில் இருந்த மின்விசிறியில் புடவையை கட்டி தூக்கு போட்டு கொள்ள எழுந்து ஓடினாள். ஐயோ அம்மா என்ன காரியம் பண்றீங்க என்று ரவீந்திரன் பதறி போய் தன் தாய் மணிமேகலையை தடுத்தான். மண்டோதரியும் தன்னுடைய மாமியாரை தடுத்தாள். இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா என் மகன் ரவீந்திரனை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா, என்னால அவமானம் தாங்க முடியாது என்று கதறினாள் தாய் மணிமேகலை. ஐயோ அத்த, அந்த மாதவி ஓடி போனா என்ன, நம்ம ரவிக்கு வேற நல்ல பொண்ணு கிடைக்காமலா போயிடுவா? விடுங்க அத்த, நம்ம ரவிக்கு வேற பொண்ணு பார்த்து நல்ல படியா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று தைரியம் சொன்னாள் மண்டோதரி. ஐயோ மண்டோதரி, நீ சொல்றது சரி, ஆனா இப்போ விடிஞ்சா மணமகள் எவனோடையோ ஓட்டிட்டானு ஊரே காரி துப்பும்.
அதுக்கு அப்புறம் நம்ம ரவிக்கு எவன் பொண்ணு குடுப்பான் என்று அழுதாள் தாய் மணிமேகலை. மாமியார் சொல்வதும் வாஸ்தவம் தான் என்று நினைத்து கொண்டாள் மண்டோதரி. இப்போ என்ன பண்ணுவது என்று ரவி மணிமேகலை மண்டோதரி மூவரும் யோசிக்க ஆரம்பித்தார்கள். தாய் மணிமேகலைக்கு தான் டக்கென்று ஒரு ஐடியா தோன்றியது. மண்டோதரி என்று மெல்ல அழைத்தாள். சொல்லுங்க அத்த. மண்டோதரி கைகளை ஆதரவாக பிடித்து கொண்டாள் தாய் மணிமேகலை. எனக்கு நீதாம்மா ஒரு உதவி பண்ணனும். சொல்லு அத்தை, என்ன உதவி? நாளைக்கு காலையில கல்யாண மண்டபத்துல நம்ம குடும்ப மானம் கப்பலேறாம இருக்கணும்னா அது உன் கையிலதான்மா இருக்கு என்றாள் தாய் மணிமேகலை. மண்டோதரிக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன அத்த சொல்றீங்க, என் கைலையா என்றாள் புரியாமல். ரவீந்திரனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. தாய் மணிமேகலை என்ன சொல்லப் போகிறாள் என்று பதற்றமாக அவளையே பார்த்தான். மண்டோதரி, நீ என் மூத்த மகன் மகேந்திரனை கல்யாணம் பண்ணதுமே உடனே மும்பை போய் செட்டில் ஆகிட்ட. ஆமா அத்த, அதுக்கு என்ன இப்போ என்றாள் மண்டோதரி. அதனால உன்னை நம்ம சொந்தக்காரங்க யாருக்கும் தெரியாது. ரவி பிரெண்ட்ஸ்க்கும் உன்னை தெரியாது. அதனால அதனால என்று மெல்ல மெல்ல தயங்கினாள் தாய் மணிமேகலை. அதனால சொல்லுங்க அத்த, நான் என்ன பண்ணனும் தயக்கமாக கேட்டாள் மண்டோதரி. மண்டோதரியை பார்த்து தாய் மணிமேகலை அந்த விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டதும் ஐயோ அத்தை, என்ன வார்த்தை சொன்னீங்க என்று அதிர்ச்சியில் தன் இரண்டு காதுகளையும் பொத்திக் கொண்டு அலறினாள் மண்டோதரி. மண்டோதரி, நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீ என் சின்ன மகன் ரவீந்திரனுக்கு மணப்பெண்ணா நடிக்க முடியுமா என்று கேட்டாள் மாமியார் மணிமேகலை. ஐயோ அத்தை, என்ன சொல்றீங்க என்று அதிர்ந்தாள் மண்டோதரி அண்ணி. அதை கேட்டு ரவீந்திரனும் அதிர்ந்தான். அம்மா என்னம்மா இது பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க என்று தாய் மணிமேகலை மீது கோபப்பட்டான் ரவீந்திரன். அண்ணி என்ற உறவு பாதி அம்மாவுக்கு சமம். உங்களுக்கு எப்படிம்மா இப்படி ஒரு விபரீத எண்ணம் தோன்றுச்சு என்று ஆத்திரப்பட்டான் ரவீந்திரன். ஏய் ரவி, நீ சும்மா இருடா என்று மண்டோதரி அண்ணி ரவீந்திரனை தடுத்தாள். மண்டோதரி அண்ணி அவனை அப்படி மிரட்டியதும் பொட்டி பாம்பாக அடங்கி போனான். அண்ணி மேல் அவனுக்கு அவ்ளோ மரியாதை மற்றும் பயம். என்ன அத்த நீங்க சம்பந்தம் இல்லாம இப்படி சொல்றீங்க என்று தன்னுடைய மாமியார் மணிமேகலையை பார்த்து கேட்டாள் மண்டோதரி அண்ணி. எனக்கு வேற யோசனை தெரியலம்மா. நாளைக்கு விடியறதுக்குள்ள வேற ஒரு பொண்ணை பார்த்து நம்ம ரவிக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? அதுக்கு நேரமும் நமக்கு இல்ல. இந்த ஊருக்காரங்க நம்ம உறவுக்காரங்க யாருமே உன்னை பார்த்தது இல்ல. அதனால கண்டிப்பா நீ தான் மணப்பொண்ணுன்னு அவங்க எல்லாரும் நம்பிடுவாங்க. ஒரிஜினல் மணப்பொண்ணு வேற ஒருத்தன் கூட ஓடி போன விஷயம் யாருக்கும் தெரியாம மறைச்சிடலாம். கல்யாணம் முடிஞ்சதும் நீ மும்பைக்கு உன் புருஷன் வீட்டுக்கு உடனே கிளம்பி போயிடலாம். இது வெறும் ஒரு நாள் நடிப்பு மட்டும்தான் மண்டோதரி. சும்மா ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி மணமேடையில வந்து நீ நின்னா போதும், மத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றாள் மாமியார் மணிமேகலை.
அத்த, உங்க மூத்த புள்ள மகேந்திரனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகுறது? என் புருஷன் என்னை கொன்னே போட்டுடுவாரு. அதுவும் இல்லாம என் கொழுந்தன் ரவி எனக்கு நான் பெத்த புள்ளை மாதிரி. அவனுக்கு போய் மணமேடையில பொண்டாட்டியா என்னை நடிக்கச் சொல்றீங்களே அத்தை என்று பேசிக்கொண்டே போனாள் மண்டோதரி அண்ணி. நீ இந்த உதவி செய்யலைன்னா நான் கண்டிப்பா இப்போவே தூக்கு போட்டு தான் தொங்க போறேன் மண்டோதரி. நாளைக்கு நான் அவமானப்பட்டு சாவதை விட இப்போ சாகுறதே நல்லது என்று மீண்டும் புடவையை எடுத்து பேனில் கட்டி தூக்கு போட்டு கொள்ள முயன்றாள் மாமியார் மணிமேகலை. ஐயோ அத்தை, எதுக்கெடுத்தாலும் சாகுறேன் சாகுறேன்னு துடிக்கிறீங்களே. சரி சரி, உங்களுக்காக நான் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மணமேடையில மணப்பெண்ணா நடிக்கிறேன். கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நொடியே நான் என் புள்ள இளங்கோவை தூக்கிட்டு மும்பை போயிடுவேன் சரியா என்று ஒரு வழியாகச் சம்மதித்தாள் மண்டோதரி அண்ணி. அதை கேட்ட பிறகு தான் மாமியார் மணிமேகலை முகத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிவந்தது. மண்டோதரி அண்ணி தன்னுடைய கொழுந்தன் ரவீந்திரனை பார்த்தாள். நீ என்னடா சொல்லற, உனக்கு ஓகே வா? ஐயோ அண்ணி, பெரியவங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்து இருக்கீங்க. நான் சின்ன பையன், எனக்கு இதுல என்ன சொல்ல இருக்கு? எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அண்ணி. நாளைக்கு அம்மா அவமானப்படாம இருந்தா அதுவே எனக்கு போதும் என்றான் கொழுந்தன் ரவீந்திரன். இருவரும் நாளைக்கு மணமேடையில் நடிக்கச் சம்மதிக்க ஒத்துக்கொண்டதும் நிம்மதியாக அன்று இரவு தூங்கினாள் மாமியார் மணிமேகலை. மறுநாள் விடிந்தது. ரவீந்திரன் மணமேடையில் பட்டு வெட்டி பட்டு சட்டையில் அக்மார்க் மணமகன் கோலத்தில் அக்கினி குண்டலம் முன்பாக உட்கார்ந்து இருந்தான். ஐயர் கல்யாண மந்திரங்களை ஓதிக் கொண்டு இருந்தார். மணப்பெண் அறையில் மண்டோதரி அண்ணி புதுப்பெண் கெட்டப்பில் பட்டு புடவை நகை அலங்காரத்தில் திருமணத்துக்கு தயாராகி கொண்டு இருந்தாள். அப்போது அவள் நான்கு வயது மகன் இளங்கோ அவளிடம் ஓடி வந்தான். மம்மி மம்மி, எனக்கு பசிக்குது, சாப்பிட பிஸ்கட் வேணும் என்று கேட்டான். சரி, இந்த பிஸ்கட் சாப்பிடு என்று கொடுத்தாள். அப்போது ட்ரிங் ட்ரிங் என்று அவள் மொபைல் போன் மணி அடித்தது. அவள் புருஷன் மகேந்திரன் தான் வீடியோ கால் பண்ணி இருந்தான். மகனுக்கு சாப்பிட பிஸ்கட் கொடுத்து கொண்டே போனை ஆன் பண்ணாள். ஹே, என்ன மண்டு, கல்யாண வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்டான் மேகேந்திரன். என்னங்க எங்கே இருக்கீங்க, முகூர்த்தத்துக்கு கரெக்டா வந்துடுவேன்னு சொன்னீங்க, வந்துட்டீங்களா என்று கேட்டாள் மண்டோதரி. இல்லப்பா, கடைசி நேரம் வரை போராடி பார்த்தேன், லீவ் கிடைக்கல, அம்மா கிட்ட இதை சொல்ல பயமா இருந்தது, அதனால தான் உனக்கு போன் போட்டு சொல்றேன். நீ எப்படியாவது அம்மா கிட்ட என் நிலைமையை எடுத்து சொல்லி புரிய வச்சிடு சரியா என்றான். ஒரு வகையில் இந்த திருமணத்துக்கு தன் புருஷன் மகேந்திரன் வராமல் இருப்பதும் நல்லது தான் என்று நினைத்து கொண்டாள் மண்டோதரி.
சரிங்க நான் சொல்லிடறேன். ஹேய் மண்டு, இப்போதான் கவனிச்சேன், பட்டு புடவைல அழகா இருக்க, சூப்பரா இருக்கடி. இப்போ பார்த்தா நீ அப்படியே அச்சு அசல் மணப்பெண் மாதிரியே இருக்க. என் தம்பி ரவீந்திரன் பக்கத்துல போய் ஏதும் நின்னுடாத. நீ தான் மணப்பெண்ணுன்னு நினைச்சி என் தம்பி ரவீந்திரன் உன் கழுத்துல தாலி கட்டிட போறான். பார்த்து கொஞ்சம் மேக்கப்பை குறைச்சிக்கோ என்று இங்கே நடக்கும் விவரம் தெரியாமல் சிரித்தான் மகேந்திரன். சாரி சாரி, சும்மா தமாஷ் பண்ணேண்டி மண்டு. சரி சரி விடுங்க பரவாயில்ல என்று சமாதானம் ஆனாள் மண்டோதரி. நம்ம இளங்கோ குட்டி எங்கடி என்றான் மகேந்திரன். இதோ சாப்பிட்டு கொண்டு இருக்கான்பா என்று அவன் பக்கம் திருப்பி காட்டினாள். அப்போது மாமியார் மணிமேகலை மணப்பெண் அறைக்கு வந்தாள். ராசாத்தி அப்படியே தேவதை மாதிரி இருக்கடி என் மருமகளே என்று சொன்னாள். என் மூத்த புள்ள மகேந்திரனை கட்டிக்கும்போது எப்படி இருந்தியோ அப்படியே இப்போவும் இருக்கடி கண்ணு என்று ரொம்பவும் பாராட்டினாள் மாமியார் மணிமேகலை. மண்டோதரி அண்ணி முகத்தில் எந்த ரியாக்ஷனும் காட்டிக்கொள்ளவில்லை. அப்போது சில சொந்தகார பெண்கள் மணப்பெண் அறைக்குள் வந்தார்கள். அட நம்ம ரவிக்கு பார்த்த பொண்ணா இவ ரொம்ப அழகா இருக்காளே என்று எல்லோரும் மண்டோதரி அழகை பாராட்டினார்கள். இந்த அழகு தேவதைய நாம ரவி கட்டிக்க ரொம்ப கொடுத்து வச்சி இருக்கணும்டி என்று அவர்களுக்குள் பேசி சிரித்து கொண்டார்கள். நாழி ஆகுறது மணப்பெண்ணை கூட்டிண்டு வாங்கோ என்று வெளியே இருந்து ஐயர் குரல் கொடுத்தார். மண்டோதரியை கைப்பிடித்து அந்த பெண்கள் மணமேடைக்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். மண்டோதரிக்கோ உள்ளுக்குள் ரொம்பவும் நடுக்கமாக இருந்தது. மெல்ல அன்ன நடை நடக்க வைத்து மண்டோதரியை மணமேடையில் அமர்ந்து இருந்த கொழுந்தன் ரவீந்திரன் அருகில் அமர வைத்தார்கள் தோழிகள். என்ன பண்ணுவது, சொந்தங்கள் பந்தங்கள் நண்பர்கள் முன்னிலையில் தன்னுடைய குடும்ப மானம் போய் விடக் கூடாதே என்று தான் அவனும் ஒரு மனதாய் இந்த நாடக திருமணத்திற்கு சம்மத்தி மணமேடையில் வந்து அமர்ந்து விட்டான். கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று ஐயர் மாங்கல்யம் மந்திரம் முழங்க கத்த மேளதாள சத்தத்துடன் தன்னுடைய அண்ணி மண்டோதரி கழுத்தில் தங்க தாலியை கட்டினான் கொழுந்தன் ரவீந்திரன். பொண்ணும் மாப்பிள்ளையும் இப்போ கைய கோர்த்துண்டு ஓமகுண்டலத்தை மூன்று முறை சுத்தி வாங்கோ என்று கத்தினார் ஐயர். அதை கேட்டதும் மண்டோதரி அண்ணிக்கு பக்கென்றது. ஐயோ, இதை உண்மையான கல்யாணம் போல ஐயர் நடத்தி விடுவார் போல இருக்கிறதே என்று பயந்தாள். என்னம்மா மண்டோதரி யோசிச்சுண்டு நிக்கிறா என்று கொஞ்சம் அதட்டலாக கேட்டார் ஐயர். இல்ல ஒன்னும் இல்ல சாமி என்றாள். அவள் அருகில் நின்ற மாமியார் மணிமேகலை தன்னுடைய மருமகள் மண்டோதரி காதில் வந்து சொன்னாள். மருமகளே, ஐயர் சொல்றது மாதிரி தயவு செஞ்சி ஓமகுண்டத்தை சுத்தி வந்திடு, இல்லனா வந்திருக்க சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் இது போய் கல்யாணமா இருக்குமோ என்று சொல்லுவாங்க.
அத்தை சொல்வதும் வாஸ்தவம் தான் என்று மண்டோதரி அண்ணி மனதிற்கு பட்டது. மண்டோதரி அண்ணி தான் அவனை இழுத்து கொண்டு அக்கினி குண்டலத்தை சுத்தி சுத்தி வந்தாள். யூசுவலாக எல்லாம் கல்யாணத்திலும் எப்போதும் மாப்பிள்ளை முன் நடக்க பெண் தான் பின்னே நடப்பாள். ஒரு வழியா ஓமகுண்டலம் மூன்றாவது சுற்று முடிவடைந்தது. பொண்ணும் மாப்பிள்ளையும் அம்மா கால்ல பெரியவா கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணிடு ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்கோ என்று சொன்னார் ஐயர். இருவரும் ஜோடியாக தாய் மணிமேகலை காலில் சென்று விழுந்து வணங்கினார்கள். நீங்க ரெண்டு பேரும் பதினாறாம் பெற்று பெரும் வாழ்வு வாழணும் என்று வாழ்த்தினாள் தாய் மணிமேகலை ஆனந்த கண்ணீருடன். டேய் டேய் ரவி, பக்கத்துல சொந்தக்காரங்க எல்லாம் நிக்கிறாங்கடா. அவங்க காதுல நான் ஆசிர்வாதம் பண்றது என்னன்னு தெளிவா விழுந்துடும். அதனால தான் நான் அப்படி வாழ்த்தினேண்டா, மன்னிச்சிடுடா என்று கெஞ்சினாள் தாய் மணிமேகலை. விடுங்க அத்த, அவன் சின்ன பையன், அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க என்றாள் மண்டோதரி அண்ணி. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலையே படாதீங்க அத்தை என்று தைரியம் கொடுத்தாள். அப்பாடா, இப்படி ஒரு மூத்த மருமகளை வைத்து கொண்டு நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் கொண்டாள் தாய் மணிமேகலை. அப்படியே ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அப்போது ட்ரிங் ட்ரிங் என்று தாய் மணிமேகலை மொபைல் ஒலித்தது. எடுத்து டிஸ்பிளேவை பார்த்தவள் அதிர்ந்தாள். ஐயோ, மூத்த மகன் மண்டோதரியின் புருஷன் மகேந்திரன் வீடியோ கால் பண்ணி கொண்டு இருந்தான். தொடரும் அடுத்த பாகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.